அனைவருக்கும் வணக்கம். எனது DIVINE ENERGY சேனலுக்கு வந்ததற்கு மிக நன்றி. மரணம் இயற்கையாகவோ அல்லது இயற்கைக்கு மாறானதாகவோ இருக்கலாம். சமீபத்தில் 31 வயது மருத்துவர் ஒருவர் பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை செய்யப்பட்டு ஒரு சம்பவம் இந்தியாவை உலுக்கியது. இந்த பெண்ணின் இறப்பு இயற்கைக்கு மாறான மரணம். இவருடைய மரணம் கவலைக்குரியது. நேற்று நாங்கள் அவரை ஒரு மருத்துவராக அறிந்தோம். இன்று ஒரு கொடூரமான மிருகத்திடம் பலியானார். அவளுடைய ஆன்மா பல கேள்விகளை கேட்கிறது. கேளுங்க. என் ஆன்மா ஓய்வெடுக்கவில்லை. எனக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனக்கு ஏன் இது நடந்தது? மகளே, இது உங்களுக்கு நடக்கவில்லை என்றால் மற்றொருவருக்கு நடக்கலாம் அல்லவா? உன் சூழ்நிலையின் சோகம் ஒரு மாற்றத்திற்கான ஊக்கியாக செயல்படும். என் பெற்றோர்கள் அழுகிறார்கள். அவர்களுக்கு நான் எப்படி சமாதானப்படுத்துவது? ஐயோ, ஒரு மிருகம் என்னை பலாத்காரம் செய்து கொன்று விட்டதே. ஒரு ஆத்மாவாக நான் தவிக்கிறேன். என் நிலைமை எவருக்கும் வரக்கூடாது. மகளே, உன் ஆத்மா தெய்வீகமானது, மிக தூய்மையானது. வருத்தப்பட வேண்டாம். எங்கள் அன்றாட வாழ்க்கை விதியின் கைகளில் உள்ளது. மனிதன் நிம்மதியாக ஓய்வெடுக்க முடியாது. ஆத்மாக்கள் மட்டுமே. பாருங்கள், அவள் ஆன்மா தன் பெற்றோருக்காக ஏங்குகிறது. பெற்றோர்கள் மகளை இழந்து தவிக்கிறார்கள். எங்களால் உணர முடிகிறது. அவளும் எங்களுடைய மகள்தானே. இறுதி வரை உயிருக்கே போராடினார். இறுதியில் அவர் துயரத்துடன் விடை பெற்றார்.
பாசக்கயிர் வருதமா, பாதை எங்கோ தெரிதமா, பாவை விளக்கு அணைதமா, பாசமின்றி பிரிதமா. பாவக்கயிர் வருதமா, பாதை எங்கோ தெரிதமா, பாவை விளக்கு அணைதமா, பாசமின்றி பிரிதமா. பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயவு செய்து என் DIVINE ENERGY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.